உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானாகப்பட்டது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி இதனுடைய பெயர்ச்சி முடிவடைகிறது. கன்னி ராசியில் நீச்ச கதியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் ஆட்சியோடு உட்காரப் போகிறார் இந்த சுக்கிர பகவான். அப்ப இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான ஒரு பலனை செய்யவிருக்கிறார், அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நீங்கள் எதிர்பார்த்து வந்த சில முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க போகும்போது உங்களுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை எடுத்துட்டு போவீங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது கலஸ்தர காரகன். அப்ப இந்த கலஸ்தர காரகன் அப்படின்னாவே ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும், அந்த திருமண வாழ்க்கையில அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அந்த வாழ்க்கையை பார்த்து அடுத்தவங்க பார்த்து பெருமைப்படணும், அடுத்தவங்க பார்த்து பெருமைப்படுறாங்களோ இல்லையோ தான் வாழக்கூடிய வாழ்க்கை தனக்கு சந்தோஷமாக இருக்கணும். இது சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் இதை கொடுப்பார். அதே சுக்கிர பகவானாகப்பட்டது உங்க ஜாதகத்துல மோசமான இடத்துல இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வாழ்க்கை அமையாது, பொண்ணு பார்த்தாலும் கிடைக்காது, அப்படியே வாழ்க்கை அமைஞ்சாலும் அந்த வாழ்க்கையில திருப்தியோ சந்தோஷமோ மனநிறைவோ இருக்காது. ஒரு சிலர் ஆகப்பட்டது ஜாதி விட்டு ஜாதி, திடீர் மாங்கல்யம், வீட்டுல அப்பா அம்மா பொண்ணு கேட்காம இவங்களாக பொண்ணு பார்த்து அந்த பொண்ணு தேடி போறது, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் கெட்டிருந்தா மட்டும்தான் அமையும். இது போக பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வீடு, காரு, பங்களா, ஒரு சந்தோஷமான ஒரு செல்வாக்கான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றாங்கன்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஒருத்தருடைய வாழ்க்கையில சந்தோஷமாக வாழணும், மன நிறைவாக வாழணும் அப்படின்னாலும் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான். அப்போ ஒருத்தருக்கு எவ்வளவு கோடி சொத்து இருந்துட்டாலுமே அந்த வாழ்க்கையில அவங்க சந்தோஷமாக இருக்கிறது இல்லை, நல்ல திருப்தியா இல்லை, நல்ல நிம்மதியாக இல்லை. அப்ப அத்தனை சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? அப்ப அதுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் எவ்வளவு சொத்து இருந்தாலும் சந்தோஷமா வாழ்வோம். இல்லைனாலும் நம்ம அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படாமல் நம்ம அளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இது சுக்கிர பகவானுடைய சிறப்பு.
அப்ப அந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய சிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, கும்பராசி சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்போ கும்பராசிக்காரங்கள் கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்க நேர்மையாக இருந்தாலும், உண்மையாக இருந்தாலும், உண்மையாக பழகினாலும் அவங்க அடுத்தவங்களுடைய கண் பார்வைக்கு கெட்டவங்களா தான் தெரியுறாங்க. உங்களை பார்க்க போனா உங்களை பத்தி வேற பக்கம் போய் நீங்க சரியில்லை, நீங்க மோசம், நீங்க குற்றவாளி இப்படின்னு உங்களை பத்தி இல்லாத பொல்லாத எல்லாமே சொல்லி உங்களுடைய பேரை கெடுத்துட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க மனசளவுல யாருக்கும் எந்த துரோகம் செய்யல, எந்த கெட்டதும் செய்யல, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நீங்க பாடுபடுறீங்க. அப்படி பாடுபட்டுமே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கல. அது போக இப்ப ஜென்மச்சனி. அப்ப இந்த ஜென்ம சனியில சனி பகவான் உங்க தலையிலேயே உட்கார்ந்துட்டு உங்களுக்கு எல்லாமே சோதனைகள், எல்லாமே பிரச்சனைகள், திரும்பட தசை பூராமே உங்களுக்கு பார்க்க போனா எல்லாமே கெட்டதாவே வந்துட்டு இருக்குது. குடும்பத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, எவ்வளவு சோதனைகள் தான் ஒரு மனிதன் பார்ப்பது, அனுபவிப்பது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால கண்டிப்பாக நீங்க நல்லா இருக்க போறீங்க. ஒரு அற்புதமான டைம், ஒரு அருமையான டைம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி. அப்ப உங்களுக்கு பார்க்க போனா 9ஆம் இடத்த அதிபதியும் இந்த சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த கேந்திர ஸ்தானமும் ஒரு திரிகோண ஸ்தானமும் அதுல பார்க்க போனா சுக்கிர பகவான் சுபகிரகம் உட்கார்ந்திருக்கிறாருன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போக முடியும், சும்மா போகாது. அதுவும் இல்லாமல் அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சனி பகவானுக்கு நட்பு கிரகம், அதி நட்பு கிரகம். அப்ப உங்களுடைய நண்பர், உங்களுக்கு வேண்டப்பட்டவர், உங்களுக்கு நல்லதை செய்வதற்கு இப்ப வந்திருக்கிறாரு. தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி இங்க கேளுங்க, அவர் கொடுப்பாரு. இப்ப எனக்கு ஏழரை சனி இருக்குது, இந்த ஏழரை சனியில நானே சிரமப்பட்டு இருக்கிறேன், நானே கஷ்டப்பட்டு இருக்கிறேன், நீங்க என்ன சார் விளையாடுறீங்க, சுக்கிர பயிற்சியாவது ஒன்னாவது அப்படின்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சினால கும்பராசிக்காரருக்கு மறுவாழ்வு, மறு வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு விமோச்சனம் கிடைக்க போகிறது.
கண்டிப்பா நீங்க நல்லா இருக்க போறீங்க. உங்களுடைய கஷ்ட காலத்துக்கெல்லாமே ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் வந்தாச்சு. உங்களுடைய கஷ்டத்திலிருந்து விலகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு நீங்க வரப்போறீங்க. நான் சொல்றதை நம்புங்க. இதே கமெண்ட்ஸ்ல கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சியில நான் சில விஷயங்கள் நான் செஞ்சேன், சில மாற்றங்கள் வந்துச்சு, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க வந்து கமெண்ட்ஸ் போடுவீங்க. அது போக கும்பராசியில பிறந்த நீங்க உங்களுடைய மக்கள் சிலர் வந்து தடமாறி போறாங்க, சிலருக்கு படிச்சுட்டு வேலை இல்லை, படிச்சுட்டு ஒரு கம்பெனிக்கு போனாலும் வேலை கிடைக்கல, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் வேலை கிடைக்கல, ஒரு நல்ல கோர்ஸ் பண்ண முடியல, இது மாதிரி மக்களால் வேதனை, இல்லை மக்கள் தலையெடுத்து பெத்தவங்களுடைய சொல்படி கேட்காமல் தவறான பாதையில் போறாங்க, தவறான நட்புல இருக்கிறாங்க, அதுல இருந்து திருந்தி வரமாட்டானா என்னுடைய மகன் அப்படின்னு எவ்வளவு வேதனையில் இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். நம்மளுக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலும் சரி, அந்த சொத்தை விட பெரிய சொத்து நம்ம மக்கள் தான். அந்த மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நீங்க சந்தோஷப்படுவீங்களா இல்லையா? அந்த சந்தோஷம் இந்த பீரியட்ல உங்களுக்கு வருது. கும்பராசி நேயர்களே, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இது போக வந்து வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளிநாடு போயிருக்கிறவங்க பல வேதனையும் பல சோதனைகளும் பல கடன் பிரச்சனையும், ஊர்ல கடன் இருக்குது, நான் எப்படி கட்டுவேன், நான் வெளிநாடு வந்து சம்பாரிச்சு கட்டலாம்னு வந்தேன், இங்கே வந்தாலும் பிரச்சனைகள் தீரல, என்னை வறுமை துரத்துது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் அந்த வறுமையிலிருந்து அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க, நல்லா இருப்பீங்க. வெளிநாட்டிலேயே அந்த நாட்டு மக்கள் இப்போ வந்து பக்கம் வெளிநாட்டில் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, புருனே, அது போக வந்து ஆஸ்திரேலியா, கனடா, USA, England, இது மாதிரி வந்து பார்க்க போனா நிறைய கண்ட்ரியில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க வந்து நிறைய கஷ்டத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நிறைய கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. வாழ்வா சாவான்னு தெரியல, நான் ஏன் கும்பராசியில பிறந்தேன்னு தெரியல அப்படிங்கிற குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இப்போ ஒரு மிகப்பெரிய விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இந்த சுக்கிர பயிற்சினால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்க போறீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில மண் இழந்திருந்தாலும் மனை இழந்திருந்தாலும் கண்டிப்பா இந்த டயத்துல அதெல்லாம் மீட்டெடுப்பீங்க. அது போக வந்து போக ஏதாவது பூமி விற்கணும், வித்து என்னுடைய பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் இப்ப அது நடக்கும்.
கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஸ்தானங்கள் வந்தாச்சு, நல்லா இருப்பீங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. இந்த சுக்கிர பயிற்சியின் மூலியமாக உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு ஸ்டெப்பாவது முன்னுக்கு வந்திருப்பீங்க. இது கமெண்ட் பாக்ஸில் எழுதத்தான் போறீங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமானு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.